சனியின் பார்வைப்பட்டால் பிச்சைக்காரன் கூட பணக்காரனாகி விடுவான். அவரின் கோபம் பட்டால் கோட்டீஸ்வரன் கூட ஆண்டியாகி விடுவான் என்று கூறுவார்கள். அந்த சனியின் பீடிகையிலிருந்து தப்பிக்க சனிபெருமான் ஈஸ்வரனின் அம்சமாக இருந்து அருளாட்சி புரியும் ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள 6வது கைலாயத்தில் வந்து வணங்குவது நன்மை தரும். நவ கைலாயங்களில் பிரம்மனின் பேரனும் அகத்திய மாமுனிவரின் சீடருமான ரோமச மகரிஷி பிரதிட்சை செய்தது ஸ்ரீவைகுண்டம் 6 கைலாயத்தை தான் சனிஸ்தலம் என்றழைக்கப்படுகிறது. எம்பெருமான் வைகுண்டன் இங்கே கள்ளபிரானாக காட்சி தந்தும் பின் இங்கே திருமகளுடன் தரிசனம் தந்த காரணத்தினால் இதனை பூலோக வைகுண்டம் என்றும் கூறுவார்கள். இந்த ஆலயத்தில் சுவாமி கைலாசநாதர் தாமே முளைத்த சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். நவ கைலாயங்களில் பாபநாசம் மற்றும் ஸ்ரீவைகுண்டத்தில்தான் சுயம்பு மூர்த்தியாக இறைவன் உள்ளார். இந்த கோவிலுக்கு தெற்கு வாசல் வழியாகத்தான் செல்ல முடியும். கோவில் உள்ளே நுழைந்தவுடன் நந்தவன சுற்று உள்ளது. நந்தவன சுற்றில் வெள்ளருக்கு, மகாவில்வம், விபூதி இலை, நெல்லி ஆகிய மரங்கள் நிறைந்து சோலை போல் காட்சியளிக்கிறது. வெளிச்சுற்றை விட்டு உள்ளே நுழையும் போது விநாயகர் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். 63 நாயன்மார்கள், எதிரே தட்சிணாமூர்த்தி, கன்னி விநாயகர், உள்சுற்றின் மேல்புறத்தில் பஞ்சலிங்கம், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர் அமர்ந்துள்ளனர். அடுத்து அம்பாளின் பள்ளியறை காணப்படுகிறது. பள்ளியறைக்கு சற்று கிழக்கில் சந்திர பகவான், அதிகாரநந்தி, சூரிய பகவான் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். வடக்கு பகுதியில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அருள் புரிகின்றனர். கைலாசர் சன்னதிக்கு இடப்புறம் பூதநாதர் தனிச்சன்னதியிலிருந்து அருள்பாலிக்கின்றார். திருவிழாவின் போது இந்த பூதநாத சாஸ்தாவிற்குத்தான் முதன் மரியாதை நடைபெறுகிறது. இந்த கோவிலில் கொடிமரம் மற்றும் பலிப்பீடம் உள்ளது. இக்கொடிமரம் கன்னியாகுமரி பகவதியம்மன் கோவிலிலிருந்து செப்புத்தகடு கொண்டு வந்து பொதியப்பட்டதாகும். சந்தன சபாபதி மண்டபத்தில் இக்கோவிலில் பிரதோஷம், திருக்கல்யாணம், திருவாதிரை, நவராத்திரி, சஷ்டி, கார்த்திகை, தைப்பூசம், வருஷாபிஷேகம், பிரம்மோற்சவம் போன்ற திருவிழாக்கள் நடத்தப்படுகிறது.